அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் உயர்ந்த கரங்களாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. தாழ்ந்த கரங்களை விட அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலானோர் செய்தி அறிவிக்கிறார்கள். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நடந்து கொண்டிருந்தேன். எதிர் திசையிலிருந்து ஒரு தோழர் வந்தார். பார்ப்பதற்கு பரிதாபகமாக இருந்தார். ஆடையெல்லாம் கந்தலாக கிழிந்து அவரை பார்த்தால் ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட, நோய் என்று சொன்னால் நீண்ட நெடுங்காலமாக பாதிக்கப்பட்டிருக்கிற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனிதரை பார்த்தால் ஆள் மெலிந்தும் ஆடை கிழிந்தும் ஒரு அலங்கோலமான காட்சியை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கிறிய, உடம்பு சரியில்லையா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த தோழர் சொல்லுகிறார், யார சொல்லலாம், என்னை நோயும் ஏழ்மையும் என்னை பிடித்து வாட்டி கொண்டிருக்கிறது, வாழ்க்கையில் நான் ரொம்ப சிரமப்படுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உனக்கு வறுமை பிடித்து கொண்டது, கடும் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாய், உன்னை பார்த்தாலே தெரிகிறது, பிறர் இறக்கப்படுகிற அளவிற்கு உன்னுடைய கோலங்கள் இருக்கிறது. எனவே நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகிறேன், அதை ஓதி வந்தால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வறுமையும் நோயும் அகன்றுவிடும் என்று சொன்ன பொழுது, அந்த நோயும் வறுமையும் அகன்றால் உங்கள் மனதிற்கு சந்தோஷம் கிடைக்கும், ராகத்து கிடைக்கும் என்று சொன்ன பொழுது அந்த தோழர் சொல்கிறார், யார சொல்லலாம், வறுமை போய் என் நோய் போய் எனக்கு கிடைக்கிற இன்பத்தை விட உங்களோடு ஒரு நாள் பத்ருகளத்தில் கலந்து கொண்டேனே, அந்த மகிழ்ச்சி எனக்கு ஒன்று போதும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பத்ருகளத்தில் கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த நிகழ்வு எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இரு உலகத்தில் நான் வெற்றி அடைந்து விடுவேன் என்கிற செய்தியை சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வர்றாங்களோ அதை சொல்லாமல் அவர் இந்த செய்தியை சொன்ன பொழுது அபூ ஹுரைரா தான் பார்க்குறாங்க, மனுஷன் ரசூலுல்லாஹ் சொல்லித்தர விஷயத்தை தடுத்துருவார் போல தெரியுதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அபூ ஹுரைரா சொன்னாங்க, யார சொல்லலாம், ஏதோ ஒன்று சொல்லித்தரேன்னு சொன்னீங்களே அதை சொல்லித்தாங்க அப்படின்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தவக்கல்து அலல் ஹய்யல்லதி லா யமூத் என்கிற கலிமாவோடு வல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹிது வலதன் வலம் யகுன் லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுன் லஹு மினத் துல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா. இந்த கலிமாவை நீங்கள் சொல்லி வாருங்கள், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வறுமை உங்களை விட்டு அகன்று விடும், உங்களுக்கு நீண்ட நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நோயும் உங்களை விட்டு அகன்று விடும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலிமாவை சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, இன்னைக்கு எல்லோரும் நோயால் பாதிக்கப்படாத மக்கள் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நீண்ட நோயின்னு பார்த்தா சுகர் எல்லாரையும் ஆட்டி படைக்குது. எப்படி இருந்த நான் இப்படி ஆகிவிட்டேன் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு தடியாக இருந்த ஆளை ஒல்லியாக்கிறது, ஒல்லியாக இருந்த ஆளை தடியாக்கிறது, கிட்னி இருக்கிறவனை சட்னி மாதிரி மாற்றி விட்டுறது, என்னென்ன அக்கப்போர் பண்ணுதுங்கிறீங்க நோய். அந்த சுகர் நோய் சின்ன பிறக்கிற குழந்தையிலிருந்து இன்னைக்கு எல்லாருக்கும் வரக்கூடிய அளவுக்கு தள்ளப்பட்டுட்டோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த களிமாக்களை ஓதுனோம் அப்படின்னா நமக்கு அந்த நீண்ட நோயும் போகும், வறுமையும் அகலும் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தது மட்டுமல்ல, அந்த சஹாபியும் போயிட்டாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிகிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்டாங்க, அபூ ஹுரைரா அன்னைக்கு ஒரு கலிமா சொல்லி கொடுத்தனே, சொன்ன பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, நிறைய மாற்றங்கள், ஆனால் நீங்கள் சொல்லி கொடுத்ததிலிருந்து இதுவரைக்கும் நான் சொல்லாமல் இருந்த நேரங்களே இல்லை. அந்த அளவுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிறையவே கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள் என்ற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மோமின்களே, இதில் ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நோயால் பாதிக்கப்பட்ட சஹாபிக்கு சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவை சொல்லித்தர்றேன்னு சொல்ல வர்றாங்க. அந்த சஹாபி சொல்கிறாங்க, யார ரசூலுல்லாஹ், உங்களோட பதில கலந்துக்கிட்டன, இதை விட மகிழ்ச்சியும் வெற்றியும் எனக்கு என்ன இருக்கிறது என்று சொல்கிறார் என்று சொன்னால், பத்ருங்கிறது எவ்வளவு உன்னதமான ஒரு போர் யோசிச்சு பார்க்கணும். எந்த அளவுக்குன்னா, ஹாரிசா அப்படின்னு ஒரு சஹாபி, அந்த சஹாபி பத்ரில் கலந்துக்கிட்டாங்க. கலக்கிறது மட்டுமல்ல, எதிரிகளால் கொல்லப்பட்டுட்டாங்க. அவங்க உம்மா வர்றாங்க, யார்கிட்ட? ரசூலாட்ட வர்றாங்க. மகனை இழந்துட்டோமே, அல்லாஹ்வுடைய பாதையில் மூத்தா போயிட்டாரே, இவர் என்ன நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ரசூலாட்ட சொல்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், என் மகன் உங்களோடு பத்ர் களத்தில் வந்து கலந்துக்கிட்டு ஷஹீதாக்கப்பட்டார, அவருடைய நிலைமை சொர்க்கம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சத்தம் போட்டாங்க, என்னம்மா அப்படி சாதாரணமாக கேட்டுட்ட, சொர்க்கத்தில் பல வகை உண்டு, பல ரகம் உண்டு, பல அந்தஸ்துகள் உண்டு. ஓ மகன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற இறைவன் தன் கரத்தால் படைத்திருக்கிற அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்கிறார், என்ன இப்படி சாதாரணமாக கேட்டுட்டா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மகனை இழந்த தாய்க்கு ஆறுதல் சொன்னார்கள் என்பது வரலாறு. இன்னொரு ஹதீஸில் ஹாத்திப் இப்னு அபி பல்தா அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவங்க, ரசூலுல்லாஹ் மேலே ரொம்ப பாசம் கொண்டவங்க. மக்கால ஒரு சொத்து பத்துக்கள் நிறையா இருக்குது, சொந்த பந்தங்கள் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஃபத்ஹ் மக்கான்னு சொல்லக்கூடிய மக்கா வெற்றி கொள்வதற்காக ஒரு படையை திரட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு கடிதம் எழுதுறார். என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் முஸ்லீம்களும் மக்கா மீது போர் தொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலை ஒரு நாட்டு செய்தி இன்னொரு நாட்டுக்கு அனுப்புறது மிகப்பெரிய குற்றம். அப்படி அனுப்புனா அவர் கொலை செய்கிறதுக்கு ஒரு நாட்டுக்கு உரிமை உண்டு. இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நம்ம சொந்த பந்தங்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது, நம்ம சொத்துக்கள் சூறையாடப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கடிதாசியை தெரியாமல் எழுதி, ரசூலுல்லாவுக்கு தெரியாமல் எழுதி ஒரு கடிதாசியை ஒரு பெண்மணிகிட்ட கொடுத்து விட்டாங்க. கடைசியில் அந்த பெண்மணியை பிடிச்சாங்க. கடிதத்தை பார்த்தா தன்னை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிற, அல்லாஹ்வை நம்பியிருக்கக்கூடிய, ரசூலை நேராக பார்த்து ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சஹாபி, அது மட்டுமல்ல பத்ர் களத்தில் கலந்து கொண்ட சஹாபி, அந்த சஹாபி இந்த காரியம் செஞ்ச உடனே உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, யார சொல்லுதா, ஒரு நாட்டு ரகசியத்தை இன்னொரு நாட்டுக்கு அவர் வெளிப்படுத்திட்டாரு, அனுமதி மட்டும் கொடுங்க, தலை துண்டா எடுத்துறேன் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் யார் தெரியுமாப்பா, பத்ரில் கலந்துக்கிட்டாருப்பா, என்ன குற்றம் செய்தாலும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால அவரை தொட்டு கூட பார்க்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரை இறக்கப்பட்டு விடச் சொன்னார்கள் என்றால் பத்ர் சஹாபாக்கள் எவ்வளவு உன்னதமாக யோசிச்சு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனால் நம்ம ஜனாசா தொழுகை வருது, நாங்கள் தக்பீர்களை கொண்டு அல்லாஹ்வுக்காக தொழுறோம்ல. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மையத்துன்னு கேட்பாங்க, இவர் பதில கலந்துக்கிட்டாங்க கலந்து கொண்டவங்களான்னு கேட்பாங்க. ஆமான்னு சொன்னால் அவரவர் தரத்தை பொறுத்து 4 தக்பீர் அல்ல 5 தக்பீர், சில மையத்துகளுக்கு 6 தக்பீர், சில மையத்துகளுக்கு 7 தக்பீர் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்றால் யோசிச்சு பார்க்கணும், பத்ரில் கலந்து கொண்டவருக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான முஃமின்களே, அந்த பத்ரில் கலந்து கொண்ட ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு, வறுமையில கஷ்டப்படுறாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு துவாவுக்கு தரங்கிறாங்க. அவர் சொல்றாரு, பத்ரில் கலந்து கொண்ட சந்தோஷத்தை விட என் நோய் போய் என் ஏழ்மை போய் எனக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகிறதா என்று சொல்கிறார் என்று சொன்னால் பத்ர் சஹாபாக்களுடைய அந்தஸ்து என்ன என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அருமையான மக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த துவாவை முடிந்த வரைக்கும் நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி மனனம் செய்து முடிந்த வரைக்கும் தினம்தோறும் இறைவன் மீது அலாதியான நம்பிக்கையில் ஓதினோம் என்று சொன்னால் நிச்சயம் நமக்கு நோயும் போகும், வறுமையும் அகலும், நம் கரம் என்றென்றும் உயர்ந்த கரமாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.